திருத்துறைப்பூண்டி அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் சாலை மறியல். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள எடையூர் கடைத்தெருவில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக காவேரி விவசாயிகள் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி மேட்டூர் அணை மூடப்பட்டதால் சம்பா சாகுபடி முழுமையாக பாதிக்கப்பட்டது. அதற்கு 100% இன்சூரன்ஸ் காப்பீடு எந்த நிபந்தனையும் இன்றி வழங்கவும், ஆண்டுதோறும் அறுவடை ஆய்வறிக்கையை மாவட்ட பேரிடர் வேளாண்மை குழு ஒப்புதல் பெற்று மகசூல் இழப்பை இறுதி செய்வதை கட்டாயம் ஆக்கப்பட வேண்டும். தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனத்தின் மூலம் மட்டுமே காப்பீடு செய்வதை கட்டாயமாக்க வேண்டும். தனியார் காப்பீட்டு நிறுவனங்களை அனுமதிக்கக்கூடாது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இறுதியாக மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை இடையூர் காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
காவிரி தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் டெல்டா மாவட்டங்களில் இன்று நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ஒன்று திரண்டு 4 மாவட்டங்களின் டெல்டா மாவட்டங்களில் இன்று பெரிய அளவில் சாலை மறியல் போராட்டம் நடைபெறுகிறது. 2023-23ஆம் ஆண்டுக்கான இழப்பீட்டுத் தொகையை கொடுக்காமல் வஞ்சிக்கும் தமிழக அரசையும் மத்திய அரசையும் கண்டித்து இன்னைக்கு மாபெரும் சாலை மறியல் நடைபெறுகிறது. இன்று இதேபோல் விவசாயிகளிடமிருந்து 3 ஆண்டுக்கு ஒரு முறைதான் ஆய்வறிக்கை என்ற பெயரில் விவசாயிகளிடம் பணம் வாங்குவதே மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்தில் சீட்டு கம்பெனியோட மோசமாக நடந்து கொள்கிறது இன்சூரன்ஸ் கம்பெனி என்ற இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.